அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவு பார்க்க போறோம். தமிழ் மாதங்கள் 12ல முதலாவதா வரும் சித்திரை மாதம் முதல் நாள புது வருட பிறப்பு நாளா நம்ம கொண்டாடுவோம். புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் கொண்டு மங்களகரமான திருநாளா சித்திரை புது வருடம் வரவேற்கப்படுது. இந்த வருஷம் அதாவது 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு குரோதி ஆண்டு முடிஞ்சு விஸ்வாவசு புது வருடம் ஆரம்பிக்க போகுது. இந்த சித்திரை வருட பிறப்பு அன்னைக்கு பல பேர் வீட்லயும் கனி காணுதல்ங்கிற சம்பிரதாயம் நடைபெறுறது வழக்கம். அதாவது புத்தாண்டுக்கு முதல் நாளே அலங்கரிச்சு வச்சிருக்கிற மங்கள பொருட்களை காண செய்யறதே இந்த கனி காணுதல் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கனி காணுதல் நிகழ்வை எதுக்காக நாம கடைபிடிக்கிறோங்கிறதையும் கனி காணுதல் நிகழ்வுக்காக என்னெல்லாம் நம்ம ஏற்பாடுகள் செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். சித்திரை முதல் நாள்ல கனி காணுவதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் ரொம்பவும் சிறப்பானது. புத்தாண்டின் முதல் நாளே நாம பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்கு வச்சிருக்கிற மங்கள பொருட்களையும் முதன் முதலா பார்த்தாலே நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் மங்களகரமாவும் செல்வ செழிப்போட தனதானியத்துக்கும் பஞ்சம் இல்லாம இருக்குங்கிறது ஐதீகம். இந்த நாளுடைய முக்கிய அம்சமா கருதப்படுறது இந்த முகம் பார்க்கும் கண்ணாடி தான். புதுசா கண்ணாடி வாங்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பழைய கண்ணாடியை கூட வைக்கலாம். இதுக்காக நம்ம செய்ய வேண்டியது புது வருடத்தின் முந்தைய நாள், அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே பாத்தீங்கன்னா உங்க வீட்டுடைய மைய பகுதியில, அதாவது எல்லாருமே வந்து அந்த இடத்த எழுந்து வந்த உடனே பாக்குற மாதிரி ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த இடத்துல ஒரு மனப்பலகை வச்சு அது மேல ஒரு பெரிய கண்ணாடியா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடிக்கு ஒரு பொட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தங்கத்துல ஏதாவது ஒரு செயின் இருந்தா அந்த கண்ணாடிக்கு போட்டு கொஞ்சம் பூவையும் வச்சு விட்டுக்கணும். அந்த கண்ணாடிக்கு முன் நம்ம முதல்ல வைக்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா 2 குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இருந்தா அது கூட நம்ம வைக்கலாம். இந்த வீடியோ வந்து நான் டெமோவா காட்டிட்டு இருக்கிறனால இப்பவே ஏத்தி வச்சிருக்கிறேன். நீங்க வந்து புது வருட பிறப்பு நாளான ஏப்ரல் 14ஆம் தேதி காலையில எழுந்து இதை ஏத்தி வச்சுட்டு மற்ற எல்லாரையும் பாக்குற மாதிரி செய்யலாம். அதுக்கப்புறம் நாம சுவாமி படங்கள் இருந்தா வைக்கலாம், இல்லைன்னா விக்கிரகங்கள் வைக்கலாம். மெயினா பிள்ளையார் இல்லைன்னா உங்க குலதெய்வ படம் ஏதாவது இருந்தா கூட வச்சுக்கோங்க. மஞ்சள்ல பிள்ளையார் கூட பிடிச்சு வைக்கலாம், ரொம்பவும் மங்களகரமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சொம்பு முழுக்க தண்ணீர் இருக்கிற மாதிரி எடுத்து கண்ணாடி முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த சொம்புல ஒரு பூவையும் வச்சுக்கலாம். அடுத்து ஒரு தட்டுல ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் இதெல்லாமே போட்டு கண்ணாடியில தெரியற மாதிரி முன்னாடி வச்சுக்கணும். உங்களால முடிஞ்ச அளவு 10 ரூபாய், 100 ரூபாய், 1000 ரூபாய் எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். இவ்வளவுதான் வைக்கணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்ல. தங்க நகைகள் உங்ககிட்ட எது இருந்தாலும் சரி, ஒரு சின்ன மோதிரம் இருந்தா கூட சரி, அதை கூட இந்த தட்டு மேல வச்சுக்கலாம். இல்லைன்னா வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள் மாதிரி ஏதாவது இருந்தா கூட நாம இது மேல வைக்கலாம். தங்கம்ங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடியது, அது கூடவே மங்களகரமான பொருளும் கூட. அடுத்து இந்த தட்டு மேல நல்ல வாசனையா இருக்கக்கூடிய மல்லிப்பூவை தூவி விட்டுக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு படி இருக்கும். இல்லைன்னா முடிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு படி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த படியில முழுக்க அரிசியை நிரப்பி இந்த மனை மேல நாம வச்சுக்கலாம். அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு அன்னபூர்ணி தாயார் சிலை எடுத்து அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு இந்த படியில இருக்கிற அரிசி மேல நம்ம வச்சுக்கணும். அன்னபூர்ணி சிலை இல்லாதவங்க 1 ரூபாய் நாணயமும் 2 மஞ்சள் கிழங்கையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா குபேர பானை. ஏற்கனவே நிறைய பேர் வந்து வீட்டுல பூஜை அறையில வச்சிருப்பீங்க. இந்த குபேர பானை வந்து ரொம்ப மங்களகரமானது. நம்ம பார்க்கும் போதே நமக்கு அவ்வளோ ஒரு நிறைவை கொடுக்கும். மொத்தம் 5 பானைகள் இருக்கக்கூடிய இந்த முதல் பானையில அரிசியும், ரெண்டாவது பானையில துவரம் பருப்பும், மூணாவது பானையில கல்லுப்பும், நாலாவது பானையில வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை, அஞ்சாவது பானையில லக்ஷ்மி உகந்த பொருட்கள் இது எல்லாமே போட்டு நாம வைக்கலாம். நீங்க இந்த ஏற்பாடுகளை எல்லாம் உங்க பூஜை அறையில கூட செய்யலாம். காலையில எழுந்த உடனே உங்க பூஜை அறையில இருக்கிற தெய்வத்தை முதல்ல பார்த்துட்டு இந்த மங்களகரமான பொருட்களையும் பாக்குற மாதிரி வச்சுக்கோங்க. இது தவிர நீங்க புத்தாண்டு தினத்துல கண் முழிச்ச உடனே பாக்குற மாதிரி எந்த இடம் உங்களுக்கு வசதியா இருக்குன்னு தோணுதோ அந்த இடத்துல நீங்க இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுக்கலாம். அடுத்து இன்னொரு மணப்பலகை இந்த மாதிரி எடுத்து வச்சு இது மேல ஒரு தட்டு வச்சு இந்த தட்டுல நம்ம அடுத்த மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையும் வைக்க போறோம். மஞ்சள் குங்குமம் ரொம்பவும் முக்கியமானது. அடுத்து வெற்றிலை பாக்கு, இது மேல இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கயிறு வச்சுக்கோங்க. கூடவே மஞ்சள் கொம்பு இருந்தா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மங்களகரமான கண்ணாடி வளையல்கள் இந்த மாதிரி நல்ல கலரா பார்த்து எடுத்து தட்டுல வச்சுக்கோங்க. இது மேல ரெண்டு பூவையும் வச்சுக்கலாம். இப்போ இந்த தட்டு பார்க்கும் போதே அவ்வளவு மங்களகரமா இருக்கும். அடுத்து பக்கத்துலயே இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தட்டா வச்சுக்கோங்க. இதுல நாம நவ தானியங்கள் வைக்கலாம். முக்கியமான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு முதல்ல வச்சுக்கோங்க. இது கூடவே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு வைக்கணும். இனிப்புக்கு நாம இந்த மாதிரி வெல்லம் வைக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை கூட வைக்கலாம். அதை அடுத்து பயிர் வகைகளையும் நம்ம வச்சுக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு கூட நீங்க வச்சா கூட போதும். இந்த மாதிரி நவ தானியங்களும் நிறைஞ்சிருக்கிற இந்த தட்டை நாம புத்தாண்டின் முதல் நாள்ல பார்க்கும்போது நமக்கு அந்த ஆண்டு முழுவதும் நம்ம வீட்டுல சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாம தனதானிய விருத்தி ஏற்படும்ங்கிறது ஐதீகம். அடுத்து இந்த கிண்ணம் முழுக்க நான் சோழி, கோமதி சக்கரம், தாமரை மணி மாலை, குன்றின் மணி இது எல்லாமே நிரப்பி வச்சிருக்கேன். இது எல்லாமே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அது மட்டும் இல்லாம நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டதும் கூட. கோமதி சக்கரத்துல இருக்கிற இந்த சுழி நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும்னு சொல்வாங்க. எல்லாமே மங்களகரமான பொருள். அதனால இதையும் நான் இங்க வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கனி காணுதலுக்கு முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா கனிகள். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய தட்டா எடுத்து வச்சுக்கலாம். இந்த கனி காணுதல் நிகழ்வுக்கு நாம முக்கியமா வைக்க வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா மா, பலா, வாழை. அதுக்கு மேல நாம எந்த பழம் வேணும்னாலும் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு முழு தேங்காயும் குடுமி பிரிக்காம அப்படியே தட்டுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, கொய்யா, கிரேப்ஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சு தட்டை ஃபுல்லா நிரப்பிக்கணும். கூட தவறாம இந்த மாதிரி 2 எலுமிச்சை பழத்தையும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கனிகள் மேல 4 பூவையும் வச்சு அலங்கரிச்சுக்கலாம். இந்த தட்டுல கூடவே நல்ல வாசனை இருக்கிற மல்லிப்பூவையும் கூட வச்சுக்கோங்க. இப்போ நாம புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டோம். இதை நீங்க எளிமையா செய்யணும்னா ஒரே ஒரு தாம்பால தட்டு எடுத்து வச்சு அந்த தட்டுலயே நீங்க எல்லாத்தையுமே ஒன்னா வச்சு கூட இந்த ஏற்பாடை செய்யலாம். புத்தாண்டு அன்னைக்கு காலையில எழுந்தோடனே முதல்ல நாம செய்ய வேண்டியது இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாம் பார்க்கணும். எல்லாருமே இந்த கண்ணாடியின் மூலமா தான் இந்த அலங்காரம் செஞ்சு வச்சிருக்கிற அனைத்து பொருட்களையும் பார்க்கணுங்கிறது ஐதீகம். தமிழ் வருடப்பிறப்ப குடும்பத்தில் இருக்கும் மூத்த பெண்கள் வரவேற்கிறது ரொம்பவும் நல்லது. அவங்க முதல்ல எழுந்து வந்த உடனே இந்த குத்து விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரையும் கண்ணை மூடியபடியே அழைச்சிட்டு வந்து இந்த மங்களகரமான பொருட்கள் எல்லாத்தையுமே பார்க்க வைக்கணும். தமிழ் புத்தாண்டு தினமான சித்திரை முதல் நாள்ல அன்று அதிகாலையில எழுந்து குளிக்கிறது நல்லது. மற்ற நாட்கள் மாதிரி இல்லாம வருட தொடக்க நாள்ல நாம அதிகாலையில எழுந்து நம்ம வேலையை பார்க்கும்போது அந்த வருஷம் முழுவதும் நமக்கு நல்ல சுறுசுறுப்பான ஆண்டா அமையும். குளிச்சு முடிச்சு தயாராகி நிவேதனம் வச்சு அதுக்கப்புறம் நாம பூஜை அறையில இருக்கிற விளக்குகளை ஏத்தி வச்சு நெய்வேத்திய பொருள் எல்லாமே தயார் செஞ்சு தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியத்துக்கு நாம சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம் செய்யலாம். மஞ்சள் நிறம்ங்கிறது வளமை, தெய்வீகம் மற்றும் நன்மையை குறிக்கும் ஒரு நிறமா நம்ம கலாச்சாரத்துல போற்றப்படுது. அதனால புத்தாண்டு அன்னைக்கு குளிச்ச உடனே மஞ்சள் நிறத்துல ஆடை அணியலாம். இல்லைன்னா மஞ்சள் கரை வச்ச வெள்ளை நிற ஆடை கூட நம்ம அணியலாம். இப்படி மஞ்சள் நிற ஆடை இல்லைனாலும் புது ஆடையில நீங்க மஞ்சள் ஆடையோட ஒரு சின்ன பகுதியில நீங்க தடவி கூட நீங்க அதை உடுத்திக்கலாம். இதனால பிறக்கிற புத்தாண்டு நம்ம குடும்பத்துல வளமையை கொடுக்கும்ங்கிறது ஐதீகம். இந்த நாள்ல வாசல்ல கோலத்துக்கு மேல கிழக்கு முகமா பார்த்து ஒரு தீபம் ஏத்துறது ரொம்பவும் நல்லது. இந்த தமிழ் புத்தாண்டுல அறுசுவைகளும் இருக்கிற மாதிரி உணவை சமைச்சு படையல் இடுவாங்க. இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு இந்த மாதிரி 6 சுவைகளும் இருக்கும் உணவுகளை சமைக்கிறது சிறப்பு. பொதுவா நல்ல நாட்கள்ல கசப்பு சேர்க்க மாட்டாங்க. ஆனா தமிழ் புத்தாண்டுல அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெறது தான் இதனுடைய விசேஷமே. குறிப்பா மதிய உணவுல வேப்பம் பூ பச்சடி, மாங்காய் பச்சடி, பருப்பு வடை, நீர்மோர், பருப்பு பாயசம், மெதுவடை இந்த மாதிரி எல்லாமே இடம்பெறும். இவை எல்லாமே கலந்ததுதான் வாழ்க்கைங்கிறத அறிவுறுத்தவே இந்த அறுசுவை விருந்த புத்தாண்டின் தொடக்க நாள்ல படைக்கப்படுது. வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வணங்கி அவங்க கிட்ட நல்ல ஆசிகளையும் பெற்றுக்கணும். சித்திரை மாதம் முதல் நாள்ல கை நீட்டம்ங்கிற ஒரு வழக்கம் பின்பற்றப்படும். பெரியவங்க குழந்தைகளுக்கு அன்பளிப்பா பணம் கொடுக்கறத தான் இப்படி சொல்லப்படுது. இதுக்குன்னு பஞ்சாங்கத்துல ஒரு நேரமும் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்துல வீட்டுல இருக்கிற பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அவர்கள் தரும் பணத்தை வாங்கிக்கலாம். இதனால ஆண்டு முழுவதும் பண வரவோட பல நன்மைகளும் ஏற்படும்ங்கிறது ஐதீகம். கடைசியா காக்கைக்கும் கொஞ்சம் பொங்கல் வச்சு மற்றவர்களுக்கும் பிரசாதத்தை கொடுத்து இந்த பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த முறையில நாம இந்த தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் போது நம்ம குடும்பத்துல இருக்கிற துரதிர்ஷ்டங்கள், தோஷங்கள் எல்லாமே நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலை இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எல்லாமே முன்னேற்றம் ஏற்படும். நோய் நொடிகள் எதுவுமே குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பாதிக்காம வறுமை நிலை எல்லாமே நீங்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எளிமையாகவாவது இந்த சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு நாம இந்த புத்தாண்டை நல்லபடியா வரவேற்கலாம். இந்த நாள்ல மறக்காம வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவிலுக்கு போய் வழிபட்டு வர்றது நல்ல க்ஷேமத்தை கொடுக்கும். வரக்கூடிய விசுவாசுவ வருடம் முழுவதும் நல்லபடியா அமையணும்னு வேண்டி உங்க குலதெய்வத்துக்கிட்ட முதல் பிரார்த்தனையா முன்வைங்க. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கள், உலக மக்கள் எல்லாருமே சுபிக்ஷமா வாழணும்னு வேண்டிக்கலாம். உணவிற்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு ஆண்டா இருக்கணும்னு தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. நவதானியங்கள், அரிசி, பருப்பு இதெல்லாமே வைக்கிறது கூட இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான். தானியங்களுக்கும் உணவுக்கும் பஞ்சம் ஏற்படக்கூடாதுங்கிறது தான் அடிப்படை தத்துவம். உலக மக்களின் நலன் கருதி இந்த ஆண்டு வருடப்பருப்பை சிறப்பா வரவேற்போம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.